என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று என் பிள்ளை நீ முழுமையாக செவி கொடுத்து கேள். ஏனென்றால் நான் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி அத்தனை உணர்வு பூர்வமானது. உன் குலதெய்வத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. உன் குலதெய்வம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உன் குலதெய்வம் எந்த விஷயத்தினால் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றது? அந்த கண்ணீரை துடைக்க உன்னால் மட்டுமே முடியும் என்று கருப்பன் சொல்வதற்கு காரணம் என்ன என்பதனையும் என் பிள்ளை நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணரத்தான் வேண்டும். கருப்பன் எதை சொன்னாலும் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும் என்பதையும் எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று உன் குலதெய்வத்தின் கண்ணீரை துடைக்க நீ தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை உனக்கு வாழ்க்கையில் நடந்து விட்டதையெல்லாம் நினைத்து நீ கலங்கி விடாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்டதெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர வேண்டிய நேரம். வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை நமக்கு கொடுத்துவிட்ட பிறகும் இப்போது எல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாம் உன்னை தேடி தேடி வந்து உனக்குள் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்து சொல்லும் காலம் வந்துவிட்டது என்பதை மறந்து விடாதே. என்ன நடந்தது என்றாலும் எது நடந்தது என்றாலும் என் குழந்தையே, கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள், நான் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் இனி எப்போதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த கருப்பன் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே என் பிள்ளை நீ நல்லபடியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. எந்த இடத்திலும் உன்னை நான் காயப்படுத்துவதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை உன்னை நான் நிச்சயமாக வேதனைப்படுத்துவதும் இல்லை. உன்னோடு எப்போதும் நான் வருகின்ற இந்த காலங்கள் முழுமைக்கும் உனக்கு அதிசயம் நிச்சயம் நடக்கும். இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கத்தான் செய்ய வேண்டும்.
என்றென்றும் உனக்கே உனக்கென்று நான் உன் முன்னால் கொண்டு வந்து நடத்துகின்ற இந்த அதிசயங்களை நீ கண்கூடாக காணத்தான் வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இத்தனை விஷயங்களும் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற உண்மைகள். உன் குலதெய்வத்தின் கண்ணில் இருந்து வடிகின்ற கண்ணீர் துளிகள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை நீ கண்டுகொள்ளத்தான் வேண்டும். உனக்கான நேரம் வந்து விட்டதல்லவா? கருப்பன் உன் குலதெய்வத்தை பற்றிய ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியென்றால் உனக்கான நல்ல நேரத்தை அது உருவாக்கிவிட்டது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வர வேண்டும். இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை தொடர வேண்டும். இனி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய நிகழ்வை நடத்தும் போதுதான் கருப்பன் உன்னை தேடி வந்து கொடுத்ததெல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன் குலதெய்வம் அங்கே கண்ணீர் வடிப்பதற்கு என்ன காரணம்? என் பிள்ளையே, ஒருவேளை உன் குலதெய்வமானது இந்த கருப்பன் நானாக இருக்கும் பட்சத்தில் நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்பது உண்மை. காரணத்தை சொன்ன பிறகும் நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உனக்கான நேரம் உன்னை தொடரும் போது இந்த கருப்பன் உனக்கு எதை மீட்டு கொடுக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து உன் அப்பன் உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வ சாதாரணமான விஷயம் இது தோன்றவில்லை. ஏனென்றால் தெய்வம் கண்ணீர் வடிக்கிறது என்பது என்ன சாதாரண விஷயமா? தெய்வம் கண்ணீர் சிந்துகிறது என்பதை நாம் அவ்வளவு எளிதில் எடுத்துக்கொள்ள முடியுமா? இதற்கான தீர்வினை கொடுக்கக்கூடியது உன்னுடைய கடமை அல்லவா? இதற்கான விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? இதை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இந்த விஷயம் உன் வாழ்க்கையின் வெற்றியை உணர்த்தி சொல்லட்டும். இனி என்றும் நீ படுகின்ற நம்பிக்கைகளை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தட்டும். எப்போதும் போல உன்னை நான் தொடர்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு கொடுக்காமல் எங்கு செல்ல மாட்டேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் முன் நான் ஒரு முறைக்கு 1000 முறை யோசிப்பேன் அல்லவா என்று சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரிகிறதா? இது போன்ற விஷயம் எல்லாம் நாம் உணர்வு பூர்வமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அல்லவா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் அவ்வளவு எளிதில் சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியாத விஷயங்கள் அல்லவா? நம்மை தேடி நமக்கு என்ன கொடுக்கும் என்பதும் இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை எப்படி நிறுத்தும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை அதிசயத்தின் உச்சத்தை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை உனக்கு என்னவென்று உணர்த்த வேண்டும். பேரதிசயத்தை என் பிள்ளை நீ கண்டுகொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இந்த கருப்பன் எதை சொல்கிறேனோ அதுவாகவே உன் வாழ்க்கையை நான் மாற்றிவிட வேண்டிய காலம். முதலில் உன் குலதெய்வத்தின் கண்ணீரை துடைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உன் குலதெய்வத்துடனிடமிருந்து கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் நிச்சயமாக எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்காது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வருகின்ற நம்பிக்கையை எல்லாம் உன்னிடத்திலிருந்து பறந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எதை சொல்கிறேன் என்பது உனக்கு புரியக்கூடிய காலம் வந்துவிட்டதல்லவா? அப்பன் உனக்கு எந்த விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் நின்று எடுத்து சொல்கிறேன் என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நொடிகள் இப்போது உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு எதை நடத்தி கொடுக்கிறேன், இந்த வாழ்க்கையில் உனக்கு எதனை உண்மையாக்க முயற்சி செய்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் அன்பு உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டிய அன்பு. உன்னை தேடி நான் என்றும் உனக்காக மாற்றங்களை உனக்கான விஷயங்களையும் நடத்தும் போது இதிலிருந்து நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உனக்காக அத்தனையும் கொண்டு வந்து தருகின்றேனா, அதை அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் நீர் வடிக்கின்ற காரணம் உன் மனதை நொறுங்கிவிடும். ஏனென்றால் உன் குலதெய்வம் எப்போதும் உன்னுடைய அன்பிற்காக உன்னை தேடி வருகின்றார்கள் அல்லவா? எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவர்கள் உன்னோடு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லவா?
இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருந்தும் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு துணையாக நின்றும் எப்போதும் உன்னை காப்பாற்றுகின்ற உன் குலதெய்வம் இப்போது மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறது என்றால் அதற்கான காரணம் என்னவென்றும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல, அவ்வளவு சுலபமான காரியமும் அல்ல. உன் குலதெய்வம் யார் யார் என்று சற்று நீ இப்போது உன் மனதிற்குள் நினைவில் கொண்டு வா. உன் குலதெய்வத்தின் பெயரை நினைத்து விட்டாய் அல்லவா? உன் குலதெய்வம் யார் என்று இப்போது நீ யோசித்து விட்டாய் அல்லவா? சரி, அடுத்தது உன் வாழ்க்கை என்னவாக உன் குலதெய்வத்தின் அருளால் மாறப்போகிறது என்பதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். உன் குலதெய்வம் எப்போதும் உனக்கு நன்மைகளை அள்ளி கொடுக்க கூடியவர்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று நீ சொல்வதற்கு முன்பாகவே அதை புரிந்து கொள்ள கூடியவர்கள். உனக்கு ஒரு வேதனை என்று நீ சொல்வதற்கு முன்பாகவே அதனை என்னவென்று கண்டறிய கூடியவர்கள். நீ எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் துன்பங்களையும் வேதனைகளையும் அடைந்து விடாமல் உனக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உறுதுணையாக இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாக எடுத்து சொல்லக்கூடியவர்கள். உன் குலதெய்வம் தவறான பாதையில் உன்னை செல்ல விடாமல் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்ல விஷயங்களை எப்போதும் உனக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்கள். தம் குலதெய்வம் உனக்கென்று ஒரு சூழ்நிலைகளையும் உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் அல்லவா? உனக்கென்று ஒவ்வொரு விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? இந்த கருப்பன் என்னாலும் உன்னை நல்லபடியாக கவனித்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை என்னவென்று எடுத்து சொல்லியும் உனக்கான உறுதுணையாக இருக்கக்கூடிய நேரம். உன் குலதெய்வம் கண்ணீர் வடிப்பதற்கு காரணம் நீதான் என்று தெரியும் போதுதான் அது இந்த கருப்பனுக்கு மேலும் மனவேதனையை கொடுத்து விட்டது. என் பிள்ளையே, குலதெய்வம்தான் நிச்சயமாக மனதில் எப்போதும் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். தாம் தேவைக்காக மட்டும் அவர்களை தேடக்கூடாது. நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் மட்டும்தான் அவர்களை தேடக்கூடாது. நமக்கு ஒரு சந்தோஷம் நடக்கும் போது, நாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும் போதும் உடனே அதை உன் குலதெய்வத்திடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை உடனே உன் குலதெய்வத்திடம் என்னவென்று நீ சொல்லிவிட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் உன்னை நிச்சயமாக எந்த இடத்திலும் நின்று காப்பாற்ற முன் வருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது உன்னுடைய உண்மையான அன்பை மட்டும்தானே. சரி, உன்னுடைய குலதெய்வம் இந்த கருப்பனாக இருந்தால் நான் ஏன் கண்ணீர் வடிக்கிறேன் என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் உன்னை தேடி வந்தது. உன் கஷ்டத்திற்கு நீ என் முன்னால் வந்து நிற்பாய். கருப்பா கருப்பா என்று கதறினாய். என் மீது கோபம் கொண்டாய். என்னிடத்தில் சண்டையிடுவாய். எதையும் செய்யவில்லையே என்று அழுது புலம்பினாய். கருப்பன் முன்னின்று அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுத்தேன். என் குழந்தையே, கலங்கிய விஷயத்தை என் பிள்ளையின் வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுத்தேன். ஆனால் அந்த விஷயம் உனக்கு நல்லபடியாக மாறிய பிறகு கருப்பனை நீ தேடி வந்தாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக நீ வரவே இல்லை. நீ இருந்த இடத்திலே என்னை பற்றி சிந்தித்தாயா? அதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டது கிடைத்தவுடன் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க தொடங்கிவிட்டாயே. அதை தவிர கருப்பனை பற்றி ஒரு நொடி பொழுதும் என் பிள்ளை நீ சிந்திக்கவில்லை. கருப்பனின் அன்பினை ஒரு நொடி பொழுதும் என் பிள்ளை நீ யோசிக்கவில்லை. உனக்காக நான் என்ன கொண்டு வந்து தருகிறேன் என்பதை பற்றியும் என் குழந்தை நீ நினைத்து கூட பார்க்கவில்லை. இத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இருந்தது. இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தது என்பதையும் என்னவென்று எதுவென்று என் பிள்ளை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த போது இந்த கருப்பன் உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு தரமாக நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலம். கருப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வெற்றி என்பதை மறந்து விடாதே. கருப்பனின் அன்பிற்கு உன் வாழ்க்கையில் ஈடு எதுவும் எழுதும் இல்லை. கருப்பன் எப்போதும் உன்னை பற்றியே யோசிக்கிறேன். உன் குலதெய்வங்களும் அப்படித்தானே உன்னை பற்றியே சிந்திக்கிறார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடோடி வந்து உனக்கு உதவி செய்வார். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட முடியுமா? அவர்களை என் பிள்ளை நீ என்னவென்று உணராமல் சென்றுவிடதான் முடியுமா? இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரிவர நடத்தி கொடுக்க நினைக்கும் போது உனக்கு வந்திட்ட கஷ்டங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே.
உனக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் உனக்கென்று இந்த கருப்பன் தர வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அதுவே போதும். வெற்றியின் இலக்காக உன் வாழ்க்கையை நான் மாற்றியிருக்கிறேன். என் பிள்ளையே, இப்போது வெற்றி ஒன்றே உனக்கு உறுதி என்று நான் நிலைப்படுத்தியிருக்கிறேன். உன்னை தொடர்கின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக நான் முறைப்படுத்தி இருக்கிறேன். இனி உனக்கே உனக்கென்று நான் அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்து சொல்லும் காலம் வரும்போது அதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கவனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது நான் கொண்டிருக்கின்ற இந்த அன்பிற்கு ஈடு என எதுவும் கிடையாது. உன் மீது நான் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கைக்கு எதுவுமே குறைவாக கிடையாது. உனக்கென்று நான் நடத்தி தருவது எல்லாம் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்போதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக நம்பிக்கையை நீ என்னிடத்திலிருந்து பெறும்போது அந்த நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு வரக்கூடிய வெற்றி என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படிதான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? கருப்பன் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வரும்போதெல்லாம் நீ என்னை தேடாமல் நீ உன் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். நீ எனக்கு சொன்னால் நானும் அந்த சந்தோஷத்தில் பங்கெடுத்து கொள்வேன் அல்லவா? இது எனக்கு ஒரு வகையில் ஆனந்த கண்ணீராக கூட இருக்கலாம். என் பிள்ளையினுடைய கண்ணீரை காணும் போது என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நீ காயம் கண்டாய் என்று நினைக்கும் போதும் நான் கண்ணீர் வடித்தேனோ அதுபோலதான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷத்தை காணும் போதும் அந்த சந்தோஷத்தை கண்டு இந்த கருப்பன் நானும் மகிழ்ச்சி அடைந்தேன், நானும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன் என்றே சொல்லலாம் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பியதெல்லாம் விட்டுவிடு. உனக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ கண்டுகொள். இத்தனை நாளும் கருப்பன் குலதெய்வங்கள் உடனிருப்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். அது மட்டுமல்ல, என் குழந்தையே, உன் குலதெய்வத்தை நீ அடிக்கடி காண செல்லாமல் இருப்பதற்கு காரணம் உன் குலதெய்வத்தின் சன்னதியில் நின்று உனக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமும் காரணமாக இருக்கின்றது. அங்கிருந்து ஒருவர் பேசிய வார்த்தைகள் உன் மனதை நொறுங்கி இருக்கிறது. இது போன்ற எண்ணங்களும் வார்த்தைகளும் உன்னை தேடி தேடி வந்து காயப்படுத்தி கொண்டிருப்பதை என் பிள்ளையால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தனக்கு என்ன நடக்கிறது என்பதை உணர முடியாமல் என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இதற்கெல்லாம் நீ கலங்காதே. இதற்கெல்லாம் என் பிள்ளை நீ மனமுடையாதே. உனக்கு நான் நடத்துவதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கும் போது இந்த காலம், இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்கானவற்றை எல்லாம் நான் எப்போதும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் நேரம் அல்லவா? கருப்பன் சொல்வது போல மற்றவருடைய வார்த்தைக்காக உன்னுடைய குலதெய்வத்தை ஒருபோதும் நீ ஒதுக்கி வைக்காதே. அவரிடத்திலிருந்து உண்மையான ஒருபோதும் அன்பு உன் மீது உண்மையான எண்ணங்களும் கொண்டவர்கள் உனக்காக எதையும் செய்ய முன் வருவார்கள். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதும் நடக்க வேண்டும் என்று எத்தனையோ தீமைகளை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்தவர்கள். அதனால் இவர்களையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலக்கம் கொள்ளாமல் உனக்கென்று நான் வருகின்ற நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதுவே போதும். இந்த கருப்பன் என்ன சொன்னாலும் சரி, அது உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள், அது போதும். வேறு எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்றுதான் உண்மை. வேறு எந்த ஒரு விஷயங்களும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. என் பிள்ளையினுடைய மனது எப்பேற்பட்ட மனது என்பதையும் நான் அறிவேன் அல்லவா? என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிச்சயமாக நான் புரிந்து கொள்வேன் அல்லவா? இனி உனக்காக நான் வரும் நேரம் உன் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் நிலைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நீ தெய்வத்தை நினைப்பது போல உன்னுடைய சந்தோஷத்திலும் தெய்வத்தை நினைக்க தொடங்கினால் அதுவே போதும். உன்னுடைய சந்தோஷத்திலும் தெய்வம் இருந்து உன்னை காப்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எல்லாமாக உனக்கு வெற்றியோடு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியையும் நீ கிடைப்பதை நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. உனக்கு நடப்பது நல்லதற்குதான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். தயங்காமல் இரு. உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ பேரதிசயத்தை கண்டுகொள்வாய் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனிமேலும் என் குழந்தைக்கென்று நான் இருக்கிறேன் என்று உணர்வு இருக்குமா? உன்னுடைய சந்தோஷத்தை இந்த கருப்பனிடத்தில் பகிர்ந்து கொள்வாயா? குலதெய்வ இடத்தில் பகிர்ந்து கொள்வாயா? நிச்சயமாக அவர்களுக்கு அதை நீ கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள் அல்லவா? அவர்களும் அதை கேட்டு சந்தோஷம் அடைவார்கள் அல்லவா? உன்னை தேடி வந்து அவர்கள் நிச்சயமாக நிற்கும் போது ஒவ்வொரு நொடியிலும் அவர்களுக்கு என்றும் நீ கொடுக்கின்ற எண்ணங்களைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை நினைத்து சந்தோஷப்படு. இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். கருப்பன் சொல்வதை உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.